நாம் வெளியில் செல்லும்போது செல்லும் காரியம் வெற்றி அடைவதற்காக முதலில் அருளும் ஆசியும் பெற வேண்டியது விநாயகரிடம், அதன் பிறகு நமது குலதெய்வத்திடம். இவர்களின் அருளும் ஆசியும் கிடைத்தால்தான் நமது இஷ்ட தெய்வங்களே அருள்பாலிப்பார்கள். வெளியே செல்வதற்கு முன்னால் செல்லும் காரியம் தங்குதடையின்றி நிறைவேற சொல்ல வேண்டிய திருப்புகழ் விநாயகர் காப்பு.
கைத்தல நிறைகனி அப்பமொடு அவல் பொரி கப்பிய கரிமுகன் அடி பேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பகம் எனவினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள்புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொண்டு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயர் அது கொண்டு சுப்பிரமணி படும் அப்புணம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனம் அருள் பெருமாளே.